Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல வந்து ஒரு சிப்ஸ் ஒன்று செய்ய போகிறோம். நல்லா உருளைக்கிழங்கு சுத்தமாக கழுவிட்டு அதை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் சுத்தமாக கழுவி கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம்.
குழந்தைங்கன்னா.
நம்ம வந்து ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறோம். அது மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பூண்டு, ரெட் கலர் பவுட்ரு வந்து ஒரு சிட்டிகை. இதில் வந்து நம்ம ஒரு 50 கிராம் கடல மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 3-4 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதேமாதிரி ஒரு 3 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவு மசாலா எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற விடலாம். அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸில் வந்து எல்லா மசாலாவும் ஏறும். உப்பு இருக்குதான்னு கொஞ்சம் செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து மசாலாவில் நம்ம ஊற வச்சு ஒரு கால் மணி நேரம் மசாலாவில் ஊறி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா நம்மளுக்கு ஃப்ரை ஆகணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மேலே மாவு வந்து நம்மளுக்கு தீஞ்சிடும், உள்ளே நம்மளுக்கு வேகாமல் இருக்கும். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக வேக வச்சா நல்லா வெந்து வரும். இது நல்லா வெந்து வந்த பிறகு நம்மளுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி. இது வந்து தயிர் சாதம், வெரைட்டி ரைஸாக கூட சாப்பிட்லாம், ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம் இதாக கூட சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு நம்ம எப்படி மசாலா போட்டோமோ இதே மாதிரி எல்லா மசாலாவும் போட்டு நம்ம வந்து அடிக்கடி நம்ம இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸை யார் வேணாலும் வீட்டில் ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம்.
புரியுதுயா?
இப்போ நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் மசாலாலே வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூளும் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதை வீடியோவில் சொல்லலை, அது ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ அதை தான் நம்ம ஆயில் ஃப்ரை பண்ணினுக்கிறோம். பாருங்க, நம்ம வந்து பேக்கரி ஸ்டைலில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் செஞ்சுன்னுக்கிறோம். இப்போ நம்ம என்ன பொருள் போட்டோமோ அதே பொருள் நீங்கள் வீட்டில் போட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா பேக்கரியில் போய் நம்ம பொருள் வாங்க வேண்டியதில்லை. அந்த சுவையில் நம்ம வந்து ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸை செஞ்சு நம்ம சுவையாக சாப்பிட்லாம்.
பாருங்க, நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வந்தால் நம்மளுக்கு அழகாக உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆகிடும். இதே மெத்தடில் செஞ்சு சுவையாக சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்துருக்குதுன்னு. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் தான் சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருக்கும். நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா தீஞ்சிடும். இந்த ஸ்டேஜில் ஏற்றிங்கன்னா தான் நல்லது. நம்மளுக்கு பேக்கரி ஸ்டைலில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி. இதை பாருங்கள், சவுண்டு எப்படி கேட்குது பாருங்கள், மொறு மொறுன்னு. இந்த மாதிரி செஞ்சு நம்ம சுவையாக சாப்பிட்லாம். சுவையான உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி. நன்றி.